பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. For the word of the Lord is right and all his work is done in faithfulness. திருப்பாடல்கள் அதிகாரம் 33 வசனம் 4. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தார் என்றால் அது நிறைவேறியே ஆகும். உங்கள் விசுவாசத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியாக வைக்க வேண்டும். வாழ்வில் ஏற்படும் போராட்டங்களால், கஷ்டங்களால் குழப்பமடையாமல் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்த விசுவாசம் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் உறுதியாக காத்துக்கொண்ட விசுவாசத்தின் பரிசாக உங்கள் வாழ்வில் அவர் செய்யும் செயல்கள் அதிசயமானவை, அற்புதமானவையாக இருக்கும். உங்கள் வாழ்வு ஆசீர்வாதமான வாழ்வாக அமையும். உங்கள் விசுவாசம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்தது ஒருபோதும் வீண் போகாது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். சதா சகாய மாதா, சத்திய தேவத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தேவத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், கண்ணீர் கனவாய் நின்று உம்மை யாம் கெஞ்சுகிறோம். கண்ணீர் கனவாய் நின்று உம்மை யாம் கெஞ்சுகிறோம். சதா சகாய மாதா, சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் இயேசு சொன்னார். இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் இயேசு சொன்னார். இம்மையில் எம்மை தேற்ற உம்மை அன்றி யாரு அம்மா. இம்மையில் எம்மை தேற்ற உம்மை அன்றி யாரு அம்மா? சதா சகாய மாதா சத்திய தேவத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா சத்திய தேவத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.